நாம் வெற்றியடைவதற்கு நமது லட்சியம் முக்கியமா அல்லது நமது முயற்சி முக்கியமா என்பதை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு குட்டி கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு கப்பலில் ஐநூறு வீரர்களை அனுப்பி ஐநூறு பேர் மக்கள் தொகை கொண்ட ஆதிவாசிகள் வாழ்கின்ற ஒரு தீவை கைப்பற்ற அனுப்பினார்கள். கப்பல் தீவை சென்றடைந்ததும் சில நாட்களில் திரும்பி வந்தது. ஐநூறு வீரர்களும் கைகால் உடைந்த நிலையில் தோற்றுப்போய் திரும்பி வந்தார்கள். ஆதிவாசிகள் பின்னி எடுத்து விட்டார்கள். அடுத்த நாள் ஆயிரம் வீரர்களை கப்பலில் அனுப்பினார்கள். ஆயிரம் வீரர்களும் கைகால் இழந்த நிலையில் பயந்து ஓடி வந்தார்கள். மீண்டும் இரண்டாயிரம் பேரை அனுப்பினார்கள். அவர்களுக்கும் அதே கதிதான். பின் ஐயாயிரம் பேர், அவர்களுக்கும் அதே கதி. இவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. வெறும் ஐநூறு ஆதிவாசிகள் ஆயுதங்களுடன் சென்ற ஐயாயிரம் பேரையும் தோற்கடித்து கைகால்களை உடைத்து திருப்பி அனுப்பிவிட்டார்களே, எப்படி நடந்தது என்று தீவிரமாக யோசித்தார்கள். பின் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இந்த முறை வெறும் ஐநூறு பேரை மட்டுமே கப்பலில் அனுப்பினார்கள். இரண்டு நாள் நடந்த தீவிர சண்டையில் ஆதிவாசிகளை தோற்கடித்து விட்டார்கள். ஐயாயிரம் பேர் சென்று தோற்ற இடத்தில் வெறும் ஐநூறு பேர் சென்று எப்படி ஜெயித்தார்கள்? இந்த முறை ஒரே ஒரு மாற்றத்தை தான் செய்தார்கள். ஐநூறு பேரை தீவில் இறக்கியதும் கப்பல் திரும்பிவிட்டது. இனிமேல் இந்த தீவிலிருந்து திரும்பி செல்ல முடியாது. உயிருடன் வாழ வேண்டும் என்றால் தீவை கைப்பற்றியே ஆக வேண்டும். இந்த நெருக்கடிதான் அவர்களை ஜெயிக்க வைத்தது. லட்சியத்தில் உறுதியாக இருப்பதை விட அதை அடைவதற்கான முயற்சியில் மிகவும் உறுதியாக இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். படிக்கட்டில் இறங்கி நீச்சல் கற்றுக்கொள்பவனை விட மேலிருந்து குதிப்பவனே எளிதில் நீந்துகிறான் இல்லையா? நமக்கு வரும் பிரச்சனைகளை பார்த்து பயப்படாமல் துணிந்து செயல்பட வேண்டும். நமக்கு வரும் நெருக்கடிகள் நம்மை திறமைசாலியாக்கி இன்னும் நம்மை உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு வரம். அதனால் நமக்கு வரும் சோதனைகளை கண்டு கலங்காமல் நமக்கான லட்சியத்தை அமைத்து கொண்டு அதற்காக முழு முயற்சியோடு செயல்பட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்று கூறி இந்த கதையை முடிக்கிறேன். நன்றி.